அவனுடைய ஆயுளை பற்றி சொல்லணுமா அல்லது தொழிலை பற்றி சொல்லணுமா?
ஆரோக்கியம் தொழில் ஆரோக்கியம்.
தொழில்
எங்கள் அப்பா ஆரோக்கியம்.
3 ஆண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் சரிவும் கடன்களும் மனவேதனைகளும் நடந்திருக்கும். உற்ற நண்பர்களால் உதவி கிடைக்கும் என்று நினைத்து சில நம்பிக்கை துரோகத்தில் உன்னுடைய பணங்கள் வேஸ்டாகிருக்கும்.
ஆமாம், உண்மை.
உண்மையா? அதே மாதிரி மனை வீடு சம்பந்தமான விஷயத்தில் தலையிட்டு அது நிம்மதி அடைய முடியாமல் கைவிட்டு போகுமோங்கிற ஒரு துன்பமும் இருக்குது. என்ன மகளே, ஒன்றுமே சொல்ல மாட்டேக்க,
அவ்வளோ புரியாது அவங்களுக்கு.
புரியாது. அதனால் இந்த தொழில் நஷ்டத்துக்கு செய்வனைகள் எதுவும் நடக்கலடா, வீணாக குழப்ப வேண்டாம். உன் தந்தையாருடைய என்ன வாயை பிடிக்கிங்க பேச விடாம? ஆ கால் வந்துட்டு வா, தொண்டை பேச முடியல. ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன், மனவேதனைப்பட வேண்டாம். பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பாரு.
இன்னொரு இது கேள்வி ஒரு விஷயம்.
சொல்லுடா.
இது கல்யாணம் ஆகி நம்மளுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-11 வருஷம் ஆகுது. எதுவுமே குழந்தை
பௌர்ணமிக்கு வரும்பொழுது நிலமாலை சாட்டி முக்கனிகள் கொடுத்து சாமிக்கு சரக்கும் வாங்கிட்டு வந்துரு. குழந்தை பாக்கியம் தாரேன், ஜெயிச்சு வந்துடுவேன். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு கல்யாண விஷயமாக கேட்டு வந்தது யாரு? வரக்கூடாது, முடிஞ்சதுன்னா முடிஞ்சது தான். திருமண விஷயமாக கேட்டு வந்தது யாருக்குமா திருமணம்?
ரெண்டு குழந்தைங்க, பொண்ணு என் பொண்ணுங்க கல்யாணம் ஆகல, வயசாயிடுச்சு.
கால் வந்து வரலாம். யாருக்கோ திருமகளா அப்பாவுக்கு மருமகளா. இன்னும் ஒரு முறை கால் வந்து வரலாம். படிச்சிருக்கியா? தமிழ் தெரியுமா?
தெரியும்.
தெரியும். கோர்ட்டில் யாரும் கேஸ் வச்சுருக்கீங்களா? பெங்களூர் என்ன கேஸு? ஆ ஓகே. இன்னொரு ஆள் கேஸ் இருக்காரு.
ಕುತ್ಕೋ, ಸರಿಯಾಗಿ ಕುತ್ಕೊಂಡು.
உங்களுக்கு என்ன கேஸு?
ಆಶೀರ್ವಾದ ಮಾಡ್ತಾರೆ.
கடை, இடம் சம்மந்தமாக, கடை சம்மந்தமாக. டிங். இன்னொரு வழக்கு போகணும்னு முடிச்சிருக்காங்களா, அது யார்? இன்னொருத்தர் வழக்கு சம்மந்தமாக வந்திருக்காரு. என்ன வழக்குயா? டைவர்ஸ் சம்மந்தமான விஷயமா? வாழ்க்கை சம்மந்தமான விஷயமா? ம். கோர்ட்டில் உனக்கு எதுவும் கேஸ் இருக்காயா? பின்ன நான் தான் எதுக்கு சொன்னேன்? என்னையா பொண்ணுக்கு சொல்லுங்க. What?
வீட்டு ப்ராப்ளம்.
உங்கள் எல்லாருடைய மனதையும் நான் புரியுதேன். நல்லா படிச்சிருக்கீங்க, சிறந்த செல்வங்களோடு இருக்கீங்க, உயர்ந்த மரியாதையோடு இருக்கீங்க. யாரும் இங்கே வந்து மரியாதை குறைந்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் நான் உங்களெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சைக்காலஜாக உங்களுடைய உள்ளம், நம்ம எவ்வளவோ விஷயம் தெரிஞ்சு எல்லாமே அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி வந்து காற்று கிடக்கிறோமே அப்படின்னு சில பேர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. அது ஹியூமன் சைக்காலஜி தான். ஆனால் நீங்கள் வந்து வேறு யார்கிட்டையும் காத்திருக்கலை, இந்த உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பெரிய தெய்வீக ஸ்தலத்தில் தான் நீங்கள் காத்திருக்கீங்க. இதை நீங்கள் பெருமையும் பாக்கியவுமா நினைக்கணுமே தவிர யாருமே பிழையாக நினைக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே புண்ணியம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும், இறை சக்தி நம்மளை என்னைக்கும் ஆட்கொள்ளும். எல்லோரும் மனதையும் தெய்வீகமாக்கி மனிதனும் தெய்வமாகலாம்ங்கிற பாதையில் நம்ம நடைபோடுவோம், நல்லா இருப்போம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிடணும், ரெக்கார்ட்லாம் பண்ணக்கூடாது. என்ன எடுத்தாச்சு.
நமஸ்காரம் பண்ணு.
ஏம்மா அந்த பொண்ணு கடவுளை நம்புவா.
ரெண்டு பொண்ணுமே கடவுள் நம்புறவங்க. கல்யாணம் ஆகல, வேலை இல்லை, படிச்சிருக்காங்க.
நான் பேசுறத கேளுமா. கடவுளை நம்புவா, தெய்வத்தை நம்புவா, அப்பாற்பட்ட சக்தியை நம்புவா. பூசாரி சோசியக்காரங்கள்ட்ட அவ்வளவுக்கு ஒன்றும் இணக்கம் கிடையாது. இப்போதைக்கு உன்னுடைய வீட்டுக்குள்ள மங்களகரமான காரியம் நடக்கிறதுக்கு 3 மாத காலம் அவகாசம் இருக்குது, 90 நாட்கள் இருக்குது. புரியுதா? சொந்தத்தில் உனக்கு மாப்பிள்ளை இல்லை, மைசூர் எல்லையிலிருந்து ஒரு வரன் கிடைக்கும். பக்கத்தில் வா.
இவளுக்கு கல்யாணம், பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்.
பெரிய பொண்ணுக்கு தான் முதல் உத்தரவை சொல்லியிருக்கேன், வெற்றியாக நடந்துக்கா.
வேலை வேணும்.
ஆன்லைனில் இவளுக்கு ஒரு ஜாதகம் வரும், அது பொருத்தமான திருமணமாக இருக்கும்.
ஆ ம் எப்போ?
இந்த மாதமே வந்துடும். அது சித்திரை மாதத்தில் வரும்.
இவளுக்கா? சின்ன பையன். ஆ
2 பிள்ளைகளுக்குமே ஈக்குவலாக அவங்களுக்கு மனக்கோலம் பொருந்தி வந்துருச்சு.
இவ சின்னவ சாமி, இவ சின்னவ.
அதனால தான் 2 பேருக்கும் சொல்லி
சொல்லுங்க.
மைசூர் எல்லையிலிருந்து மூத்தவளுக்கு என்ன செய்யும், வரன் வரும்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்த பொண்ணுக்கு ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ஒரு வரன் வருது. எல்லாமே பொருத்தமானதாகவே இருக்கும்.
இப்போ ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஆவறது இல்லையா?
எனக்கு பிடிக்கல, அவனை
ஆ
வெளியே விட்டுரு, வீணாக மாட்டிக்கிட்டு முழிப்பனி.
வேலை வேணும். படிச்சிருக்காங்க, வேலை இல்லை சாமி.
அப்படியா? செப்டம்பர் மாதத்தில் வேலை கிடைக்கும்.
ரெண்டு பேருக்குமே.
செப்டம்பர் மாதத்தில் வேலை கிடைக்கும். தைரியமாக இருங்க, நடக்கும்.
ஹோட்டல் பிஸ்னஸ் நல்லா நடக்குமா?
பணம் தந்திருக்கேன், வெற்றி அடைந்துக்கோ.
எங்கள் வீட்டுக்காரர். ஆ
இந்தா சந்தானமாக இருமா, சௌபாக்கியமாக இரு. பொம்பளை பிள்ளை தான் மூத்த பிள்ளைக்கு முத பிள்ளை பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும். அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் வைக்கணும்.
ஓகே சார்.
என்ன பேர் வைக்கணும்?
கல்யாணம் சார்.
அகிலாண்ட ஈஸ்வரின்னு, அன்னை ஆதிபராசக்தியினுடைய பெயர்.
ம் சரி.
புரியுதா? 2 வீடு கட்டி வாழ்வாங்க.
ம்
கால் வந்துட்டு வா.
இல்லை, யாரும் இல்லை, ஜாதகத்தில் இல்லை. பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னை அடி. வாங்க வாமா மகளே வா பக்கத்தில். உன் பேர் என்ன?
Mandara.
என்ன மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
Mental.
சைக்காட்டிஸ்க்கு மென்டல் டிசீஸ் மாத்திரை சாப்பிட்றாளா? தூங்க மாட்டாளா ஒழுங்கா? அவன் அவள் இஷ்டத்துக்கு நம்மளும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணுவான். நம்ம சொல்கிறது இவன் மண்டையில் ஏறாது. கண்ணப்பிடல கால் வந்துட்டு வா. உட்கார். இந்த பிள்ளையினுடைய மனநிலைகளை சீர்திருத்தி வாழ வச்சு தாரேன். 2 பௌர்ணமிக்கு இவளை கூட்டு வந்துரு. 2வது பௌர்ணமிக்கு வா, நல்லாயிருவா. இந்த வழக்கில் உங்களுக்கு பணத்தையும் வாங்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஒரு சிறந்த ஆண் துணை இல்லாத குடும்பம் போல வேதனை அடைந்து வேதனை அடைந்து இருக்கிய. வாமா வா. உங்களை ஏமாற்றத்துக்கு ஒரு கூட்டம் காத்திருக்கு. அவங்கள உங்கள் பக்கத்திலே வரவிடாமல் உங்களை காப்பாற்றி ஜெயிச்சு தாரேன். புரியுதா? அங்காள ஈஸ்வரின்னு ஒரு அம்மா உன் குடும்பத்தை காப்பாற்றும் தெய்வமாக இருப்பா. வெற்றியாக்கி தாரேன். நல்லா இரு. வா பக்கத்தில் வா. இந்தா பராசக்தி ஆயிரு. நல்லா இரு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு என்னம்மா வேணும் உனக்கு?
வேலை வேலை. Job.
S. ஹோமனி எக்ஸாமினேஷன் என்ன எஜுகேஷன்?
இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங். ஒரு ஹஸ்பண்ட்
BSc chemistry.
எவ்வளோ உண்டவடையா? எங்கே இருக்கார்?
Bangalore.
கண்ணமுடு கால் வந்துட்டு வா. உட்காருக்கா. இது யாரு?
இது பெரிய பொண்ணு.
இது சின்ன பொண்ணா?
ஆ.
சின்ன பொண்ணு சேலை.
என்னோட பொண்ணு.
தாத்தா பார்த்து பயப்படுதியா? சரி. அப்படி நிதானமாக கண்ணை மூடு பார்ப்போம்.
ஒரு இடத்துக்கு ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருக்கியோ, அங்கேருந்து பதில் வந்துருச்சா? உன் பயோடேட்டாலாம் ஓகேன்னு வந்துடுது. ஆனால் சேலரியெல்லாம் காணாது. அவங்க உன்ன மாதிரி 18 பேர் வச்சுருக்காங்க. அதனால் உன்னை வேலையை கூப்பிடலை. அடுத்த இடத்துக்கு போடு, சரியா? 3 மாதத்தில் உனக்கு நான் வேலை வாங்கி தரேன். உன் பிள்ளை குட்டிகளை காப்பாற்றுக்கு நல்லா வழி பண்ணி தரேன். நல்லா வெற்றி அடைவாய்.
என் பையனுக்கு எப்பயுமே இரும்பல் சாமி. பையனுக்கு எப்பயுமே இரும்பல் வந்துட்டே இருக்கு.
அதெல்லாம் தீர்ந்துடும். பக்கத்தில் வாடா, உன்னை நான் பார்க்குறேன். கண்ணை மூடு, உன் பிள்ளைய பார்ப்போம். உணவு குழாயிலையோ மூச்சு குழாயிலையோ எந்த குறையும் இல்லை உன் பிள்ளைக்கு. புரியுதா? இது ஒரு சாதாரண விஷயம். நல்லாயிருவான். போய்ட்டு வா, ஓடு. உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு வீட்டில் பிரச்சனை.
வாய் அடக்கியாச்சுன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். பொறுமையாயிரு. அடுத்த முறை வரும்பொழுது உனக்கு நான் விளக்கம் சொல்லுதேன்.
சரி.
என்ன வா, நல்லா இரு செல்லக்குட்டி அம்மா, நல்லா இரு, தங்கமாக இரு. போ. ஆசைக்கு அணை போட்ட அறிவான நங்கை. கைவிடு பார்ப்போம். ஆ, எல்லாத்தையும் பேசி சமாளித்து ஏமாத்திடுவ. என்ன ஏமாற்ற முடியாது. என்ன யார் யார்கிட்ட என்ன சொன்னால் இவங்க நம்புவாங்கங்கிற மாதிரி டெக்னிக்கலாக பேசி பழகிருக்க நீ. கால் வந்துட்டு வா. வா, எதுக்கும் கவலைப்படக்கூடாது. இந்த சாமியை பார்க்க வந்தால் நம்மளை நெகட்டிவாக சொல்லிட்டாரே அப்படி நினச்சி நீ வருத்தப்படக்கூடாது. என்ன வேணும் உனக்கு?
Education I should do properly.
என்னம்மா
எஜுகேஷன் நல்லா பண்ணணும்.
என்ன படிக்கிறப்போ?
இப்போது செகண்ட் பியூசி ரிசல்ட், அப்புறமா டிகிரி.
கண்ணை மூடு பார்ப்போம். இன்னும் 3 இயர்ஸ் நீ படிக்க வேண்டியிருக்கு. வெற்றியாக்கி தரேன், படிச்சிருவேன். உன் இஷ்டப்படி கல்யாணம் நடக்கணும்னு உன் உள்ளத்தில் ஒரு ஆசை தோணும். அப்பொழுது என்னை நீ கேட்காம முடிவு எடுத்துடக்கூடாது. உன்னை உயர்வாக வாழ வைப்பேன். போய்ட்டு வா, மகிழ்ச்சியாக இருப்பேன். போய்ட்டு வா. சந்தோஷம். பம்பாயில் இருந்தீங்களா? எவ்வளோ காலம் இருந்தீங்க? வாங்க. சித்தி இருந்தால் அப்போ நான் கூப்பிட முடியும். உங்கள் சித்தி அப்போ டெல்லியில் இருந்தால் கூப்பிட முடியுமா? என்னடா சீட்டா போகலாம் போகலாம் தானே. என்னப்பா வேணும்? உட்காரலாம்.
மகளை நல்லா வாழ வச்சு, என் மக குழப்பத்தில் இருக்கும், மகளை நல்லா வாழ.
நான் சொன்னால் நீ வருத்தப்படக்கூடாதுல்ல. உன் மகளுடைய பிடிவாதத்தின் காரணத்தினால் நீ என் கூட வேண்டாம், உன் கூட என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் சொல்லி உன் பிள்ளை இப்போ குழம்பிக்கிட்டு இருக்கு. புரியுதா? ரெண்டு பேரையும் இணைந்து வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு உன் பிள்ளைகிட்ட கொடு. வாழ்க்கை உயரும், இணைப்பும் இன்பமும் பெருகும், கடன்களும் தீரும், ஆனந்தமும் பெருகும். ஆமாம், எல்லாம் சொல்லிட்டு உட்காந்துட்டியே. வீடு எத்தனை இருக்குது உங்களுக்கு? வீடு எத்தனை இருக்குது?
வீடு ரெண்டு வீடு
ஒரு வீட்டை யாருக்கு கொடுக்க போறியே?
பொதுவில் இருக்குது, பொதுவில் இருக்குது,
யாருக்கெல்லாம் பொதுவு?
பங்காளிக்கு.
சீக்கிரமாக அதை முடிச்சிடணும், இல்லைன்னா வேறு மாதிரி பேன்னு குழம்பிடுவிய.
சரி.
போயிட்டு வாங்க, முடிச்சு தரேன். கருப்பசாமிக்கு நான் நினச்சது மாதிரி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு நான் சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு லைஃப் எனக்கு கிடைக்கணும்னு ஒருத்தன் நினைக்கிறான். யாருப்பா அது? திருநெல்வேலியா? உங்களுக்கு திருநெல்வேலியா? எந்த ஊர்? பெருமாள்புரம். அப்படியா? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே. என்ன தொழில்? ஒருத்தன் நான் நினச்சது மாதிரி வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறானே, அது யாருப்பா? வாடா தம்பி வா. கல்யாணம் முடிச்சிட்டியா? பின்ன என்ன நினச்ச மாதிரி நடக்கலை?
குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது சார்.
கால் வந்துட்டு வா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். கல்யாணம் முடித்த புதுசில் அவளை தெய்வம்னு நினச்ச, உண்மையா? அவளால் பெற்றோர்களை கூட நம்ம பெருசாக நினைக்கலை. ஆனால் இன்னைக்கு அவள் ஒன்றை பெருசாக நினைக்கலை. எனக்கு என்னை எப்படி சரி பண்ணணும்னு தெரியும், நீ எனக்கு தேவையில்லைங்கிறத நான் முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மனநிலை அவள் உள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குடா. அவள் மனசை திருத்தி பிரியாமல் வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டுவான். நீ இன்றி நான் இல்லை. இன்னும் ஒரு வாரம் வாங்கிக்கலாம்ப்பா. என்னடா வேணும்?
குடும்பத்தோட சந்தோஷமாக வாழணும் சார்.
கண்ணை முடிக்காடா. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தூர் திருக்கோயில் முருகப்பெருமானுக்கு நீங்கள் குடும்பத்தோடு போய் சாமியை கும்பிட்டு என்னைய பார்க்க வருவீங்க. அப்படி வெற்றியாக்கி தாரேன், இணைத்து தாரேன், அவன் மனத்தை பக்குவப்படுத்தி தாரேன். நல்லா இரு மகனே. சரி, சாமியை தான் கேட்டேன். பிள்ளைகள் துறை கேட்ட வரம் தரவே ஓடி வந்து. பிள்ளைகளுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
ஒரு பொண்ணு இருக்கா எனக்கு.
வயசில் 11 வயசு பையன். தொழில் நஷ்டத்தில் தொடர்ந்து நஷ்டம்.
வாரிசு வேண்டாமா ஆம்பளை பையன்?
அவள் ரொம்ப நாள் கேட்டா தங்கலை.
என் பேர் வைப்பியா?
கண்டிப்பாக மாற்றமே இல்லை.
மாற்றம் இல்லையே, பொய் சொல்ல மாட்டியே. கால் வந்துட்டு வா. வா மகளே, ஓடியா. கருப்பசாமிக்கு வைகாசியில் ஜனனமாகும் குழந்தை, ஆம்பளை பையன் பிறப்பான். கருப்பசாமி கருப்பண்ணன் வை, உன் பிள்ளை IAS படித்து வந்துடுவான்.
சாமி தொழில்.
இந்த இப்போ இருக்கிற தொழிலில் கஷ்டமும் கடனும் வச்சுருக்கிற, புதுமையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிளான் போடுத பணம் கிடைக்க மாட்டேங்குது.
நிறைய இருக்கு. ம் ம்
வெற்றியாக்கி தரேன். 38 நாள் பொறுமையாக இரு. இந்தா நடத்திக்க போ.
நம்பிக்கை.
நல்லா இருடா தம்பி, போயிட்டு வாடா தம்பி. கருப்பசாமிக்கு அப்படியா? சுந்தரபாண்டியபுரம், நீங்கள்லாம் போய் உட்காரலாம். சுந்தரபாண்டியபுரம்
சுந்தர பாண்டியபுரம் வாங்க. சுந்தர பாண்டியபுரம்.
நம்ம வந்து எப்போதுமே வியாழக்கிழமையில் எப்போதும் உத்தரவு எப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்காங்க. நாளைக்கு தங்கி இருந்து கேட்கணுங்கிறவங்க விபூதி வாங்கிறதுக்கு வரக்கூடாது. இன்றைக்கி கேட்டது போதும் ஊருக்கு போயிடுவோம்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் விபூதி வாங்க வரணும். எல்லாரும் வந்து இடிச்சுக்கிட்டு இடிச்சு நிற்கக்கூடாது. இதை முதல்ல உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும், கால் வந்துட்டு வைப்பானே. என்னென்ன ஒன்று சொல்ல மாட்டுக்க? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாடா. வாடா தம்பி வா. அப்பா உன் வீட்டை தேடி போனேன்டா, ஒரு குளத்துக்கரை தெரியுதுடா. இருக்கா? அந்த குளத்துக்கரையினிலே என் தங்கை முப்புடாதி குடியிருப்பாடா. இருக்காளா? அதையும் தாண்டி போனேன்டா, ஒரு ரோட்டடியில் ஒரு சின்ன கம்மாய பார்த்தேன்டா. இருக்கா? அது பக்கத்தில் அருவாளை பிடிச்சி சொல்ல மாடன் ஒருத்தன் இருக்கான்டா. இருக்கானா? கால் வந்துட்டு வா. வேலனுக்கும் ரெண்டு, அவன் வீட்டிலேயும் ரெண்டு, உன் தகப்பனுக்கு ரெண்டு மனைவி. உனக்குன்னு உள்ள உரிமையை தருவதற்கு இப்போ அந்த குடும்பம் மறுக்கு. அதனால் சுய உழைப்பில் உயர்ந்துக்கலாம்ங்கிற ஒரு முடிவு எடுத்து வெறுத்து கண்ணீர் விட்டு என்னையை பார்க்க வந்திருக்க. அவன் மனசு மாறுமான்னு கேட்டேன். ஒப்பன் மனசு மாறும், உனக்கு தருவான். கால் வந்துட்டுவான்.
கருப்பசாமிக்கு இந்த வாப்பா ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக இருப்பேன், நல்லா இருக்கும். இன்னையிலிருந்து என்னைய ஒரு பிடி பிடிச்சிக்கா, ஜெயிச்ச பிறகு அருமை ஓடு. கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் நலம் தரும் நாயகனே, நவசக்தி விநாயகனே. தாப்பனும் பிள்ளையும் வரலாம், கால் வந்துட்டு வரலாம். உட்காருங்க. இந்த மகனுக்கு என்னப்பா செய்யணும்?
மனநிலை சரி பண்ணி அவனுக்கு ஒரு திருமணம்
கண்ணை முடிக்கலாம்.
உத்தியோகத்தை பண்ணி
நீங்கள் கண்ணை முடிக்கலாம். மனசிதைவு என்னும் மென்டல் டிஸார்டர் இருக்குது எனக்கு, புரியுதா? அதை குணமாக்கி தெளிவு பண்ணி வந்துருந்தேன். 65% நல்லாக்கியாச்சு. இன்னும் 20% சரியாக்கிட்டோம்னா இவன் உருப்படியான பிள்ளை ஆயிடுவான். வார பௌர்ணமிக்கு என்னைய பார்க்க வர நீ நலமாகி போகிற. காலில் வந்துட்டு வா. Back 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 back. இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிடு, மன தெளிவு நடக்கும். 3 மாதத்தில் ஒரு திருமணத்துக்குரிய அறிகுறியவும் தந்து வெற்றியாக்குறேன்,
உத்தியோகம்.
ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். தூத்துக்குடி, தூத்துக்குடி. பொய் சொல்லிட்டு வர பார்க்கியா? எலுமிச்சை மரத்தை வச்சு எரிஞ்சிருவேன். வாடா தம்பி, காலில் வந்துட்டு வா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, இந்த தலைவன் இருக்கிறான் மயங்காதே. இதுவரை எத்தனையோ தொழில்களை பார்த்து தோல்வி அடைந்தவன். சில பேர்களை நம்பி பல பணங்களை இழந்து வேதனைப்பட்டு மனித நட்பே வேண்டாம் அப்படின்னு வெறுத்து வந்தவன். அதில் ஆணும் பாதிக்கப்பட்டார்கள், பெண்ணாலும் பாதிக்கப்பட்டார்கள். அதனால் இதுக்கு அடுத்து உள்ளதில் தொழிலும் வேணும், வாழ்க்கையும் உயர்த்தி கொடுக்கணும். உலகத்தில் எல்லா சாமியாரையும் பார்த்துட்டேன், எல்லா பூசாரியும் பார்த்துட்டேன், எல்லா சோதிடத்தையும் பார்த்துட்டேன், மந்திரம் மைக்காரன் அத்தனை வரையும் பார்த்தாச்சு. ஆனால் நான் ஜெயிக்கலை, அவங்க தான் ஜெயித்தாங்க என்னைய வச்சு.
எப்படி அர்த்தம் என்னது?
அவங்க தான் ஜெயிச்சாங்க.
அவங்க தான் உன் பணத்தை வாங்கி ஜெயிச்சாங்க, ஆனால் நீ ஜெயிக்கலை. அதனால் கடைசியாக கருப்பசாமி உன்னை பார்க்க வந்திருக்கேன். நானும் ஜெயிக்கணும், நீயும் ஜெயிக்கணும், அந்த புகழும் கிடைக்கணும். என்னைய வாழ வைக்க முடியுமா முடியாதான்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வா. எல்லாரும் ஊருக்கு புறப்பட்டாச்சா? எந்திரி நிற்கிறீங்க? பரவாயில்ல. என்னடா வேணும் உனக்கு?
தொழில் அமையணும். பையன் வயசில் நீங்கள் எனக்கு அமைச்சு தரேன்னு சொன்னீங்க. திருமணம் உனக்கு தகுந்த மாதிரி பொண்ணு அமைச்சு தரேன்னு சொன்னீங்க.
ஆமாம், அதில் என்ன சந்தேகம் உனக்கு?
இல்லை சாமி, நான் சொல்கிறேன்.
இந்த மாதத்தில் உனக்கு தொழிலுக்கு வழிவகுத்து தாரேன், புரியுதா?
சரி சாமி.
அடுத்த சனிக்கிழமை காலையில் என்னை வந்து பாரு. வெள்ளிக்கிழமை வந்து உத்தரவு வாங்கிட்டு தங்கி இருந்து சனிக்கிழமை காலையில் என்னை பார்த்து போ.
அடுத்த சனிக்கிழமை.
உனக்கு நல்வழி காட்டிட்டேன். போயிட்டு வா, போயிட்டு வா.
சரி சாமி. திருமணம் உனக்கு தகுந்த மாதிரி பொண்ணு.
ஆமாம், உண்மை. போ. நாகமலை புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டை. என்ன அன்றையில காட்டுறாங்க. பெரிய ஆளாக இருந்துக்கிட்டு எல்லாம் நெல்லுங்க பேராங்க. சனி பயிற்சி என்னைக்குடா?
அடுத்த வருஷம் தானேப்பா. இந்த வருஷம் இல்லைன்ட்டாங்க, அடுத்த வருஷம்
என்ன இந்த ஒரு லீவு போட்டாரா? ஆனால் பார்வை மாறுது, அதனால் நற்பலன்கள் கிடைச்சாச்சு.
மாறுது.
உன் கடன் தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. தொழிலை ஓங்க வச்சு தரேன். வேறு என்னப்பா வேணும்?
தொழில் நல்லா இருக்கணும், அருள்வாசி எப்போ வரணும்.
இந்தா பணம் கிடைச்சாச்சு, தொழிலும் கிடைச்சாச்சு, நல்லா இருக்கும். உன் வீட்டுக்கு எதிர்பார்க்காம நான் வருவேன்டா. இந்தா நலமோடு இருங்கள், வெற்றி அடையுங்கள் மக்களே, வாழ்க. பெரிய என்ன வாங்க. ஏன் உன்னை கூப்பிட்டோம்னா, இனம் தெரியாத ஒருத்தனுக்கு உதவி செய்ய வந்தேன். அப்போ உனக்கு நான் உதவி செய்யாட்ட அந்த உலகத்திலேருந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? கால் வந்துட்டு வா. என்ன உண்மையா இல்லையா? பேர்கா, அதாவது பெர்த்து கண்ட்ரோல், குடும்ப கட்டுப்பாடு செய்த பிறகும் கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குன்னு ஒரு பொம்பளை வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா நம்ம சபையில். நாளைக்கு அவளை நான் கூப்பிடுவேன், அதை சரியாக்கி தந்துடுவேன். வாங்க நம்ம பக்கத்தில். என்னென்ன பண்ணணும்?
ஐயா, என் குடும்பத்தில் இப்போ 2 பேர்த்துக்கு ஆண் குழந்தை இல்லை, ஒருத்தனுக்கு முழுசாக குழந்தை இல்லை. அதுக்கு நிவர்த்தி அவனை நான் சாகும்போது நிம்மதியாக சாகணும்.
நீ நல்லா வாழுவ. ஒருத்திக்கு நான் ஆம்பளை பிள்ளை தாரேன், கருப்பசாமின்னு பேர் வை.
சரிங்க. சரி
அந்த ஒரு உத்தரவு தான் இப்போ இருக்குது.
சரி
கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கொடுக்கலாம் கருப்பசாமிக்கு. விட்றா மாலையா வா. இந்தாப்பா, புரட்டாசிக்குள்ளே குழந்தை ஜனனம் ஆகும், வெற்றியாக்கி தரேன்.
சரிங்க. அது எந்த பையனுக்குன்னு சொன்னீங்க தெரிஞ்சுக்கணும்.
குழந்தை உண்டாகும்போது நீ தெரிஞ்சுக்கிடுவ. போ.
சரி.